கடன் தொல்லை நம்மை நிம்மதியாகவே இருக்க விடாது. நாமும் எவ்வளவுதான் நெருக்கிப் பிடித்து சிக்கனமாக இருந்தாலும் கடன் தொல்லை நம்மை விட்டு விலகாமல் கூடவே ஒட்டிக் கொண்டிருக்கும். இதற்கு நம்முடைய கிரகங்களும் கூட காரணமாக இருக்கலாம். ஆனால் இதற்கு பரிகாரங்கள் உண்டு. ஒவ்வொரு ராசிக்கும் அவர்களின் கிரக நிலைகளுக்கு ஏற்ப பரிகாரங்கள் வேறுபடும். அப்படி எந்த ராசிக்காரர்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும்? மேஷம். தயிரை கொண்டு ஏதேனும் மஞ்சள் நிற இனிப்பு பண்டம் தயார் செய்து ஒவ்வொரு வெள்ளியும் மாலை வேளையில் பசுவிற்கு கொடுத்து வர கடன்கள் நீங்கி வளம் பெறலாம். ரிஷபம். ஜவ்வரிசி கொண்டு இனிப்பு தயாரித்து அதை வெள்ளியன்று பசுவிற்கு மாலை வேளையில் கொடுத்து வர கடன்கள் அடைந்து சுகம் பெறலாம். மிதுனம். தினசரி சிறிது தயிர் சேர்த்து குளித்து வரவும். கடன்கள் நீங்கும். மாலை வேளையில் சூரிய தரிசனம் அஸ்தமனத்திற்கு முன் செய்து வரவும். கடகம். ஒவ்வொரு ஞாயிறும் சிறிது வெல்லக்கட்டியை ஓடும் நீரில் விடவும். ஞாயிறன்று அச்சு வெல்லக்கட்டியை குரங்குகளுக்கு கொடுத்து வரவும். சிம்மம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அரச மரத்தடியில் மண் அகலில் நல்லெண்ணெய் ஊற்றி கருப்பு திரி கொண்டு 8 விளக்குகள் ஏற்றி வர கடன்கள் அடைய வழி பிறக்கும். கன்னி. சனிக்கிழமையன்று உளுந்து வடை செய்து அதை பிரசாதமாக பகிர்வது நல்ல பலனை அளிக்கும். ஆனால் நீங்கள் அந்த வடை உண்ணாமல் தவிர்ப்பது முக்கியம். மேலும் வீட்டில் துளசி செடியை நன்றாக பராமரித்து தினமும் அதற்கு நீர் ஊற்றி வழிபட வேண்டும். துளசியின் முன்பாக ஒரு மண் அகலில் நல்லெண்ணெய் விளக்கை ஏற்றி வைத்து வந்தால் வீட்டில் உள்ள ருணப் பிரச்சினைகள் மெதுவாக குறைந்து மன அமைதி, நிதிநிலை நிலைத்தன்மை, ஆன்மீக சுத்தம் ஆகியவை அதிகரிக்கும். தனுசு. வீடிழந்தோருக்கு வீடு கட்ட செவ்வாய்க்கிழமைகளில் செங்கல்கள் முடிந்த அளவு வாங்கிக் கொடுக்க கடன்கள் அடைந்து நிம்மதி பெறலாம். மகரம். சனிக்கிழமைகளில் எள்ளுருண்டை செய்து பலருக்கு தானமாய் கொடுத்து வர கடன் தொல்லை நீங்கும். கும்பம். கும்பம் ராசிக்காரர்கள் கடன் சுமை குறைந்து மன அமைதி பெற வியாழக்கிழமை மாலை 5 மணி முதல் 6 மணிக்குள் குங்குமப்பூ சேர்த்த பாதாம் கீரை செய்து மகாவிஷ்ணுவிற்கு நிவேதனம் செய்ய வேண்டும். முதலில் தாமே சிறிது பிரசாதமாக அருந்தி பின்னர் மற்றோருக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும். இதை தொடர்ச்சியாக செய்யும் போது கடன் தொடர்பான தடை நீங்கி குடும்ப நலனும் வாழ்வியல் முன்னேற்றமும் மேம்படும். மீனம். மீனம் ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை அல்லது இரவு 8 மணி முதல் 9 மணி வரை நோயாளிகள் அல்லது உணவு தேவையுள்ளவர்களுக்கு சப்பாத்தி தானமாக வழங்க வேண்டும். குறைந்தது 9 சப்பாத்திகளை கொடுப்பது சிறந்த பலனை தரும். இந்த தானம் கடன்களின் பாரத்தை விரைவாக அகற்றி மனசாந்தி மற்றும் நிதிநிலையை படிப்படியாக உயர்த்தும்.